கடவுளை வழிபடுற போற இடத்துல பக்கத்துல பொம்பளை உரசிக்கிறதா நம்ம கவனம் மாறி போயிடும். இது வந்து யாரும் இல்லைன்னா மறுக்க முடியாது, இது நடக்கத்தான் செய்யும். அதனால என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, பள்ளி வாசலுக்கு வர சொன்னாங்க, வர அனுமதிச்சாங்க. ஒன்னே ஒண்ணு சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, ஆண்கள் பள்ளி வாசலுக்கு கண்டிப்பா வரணும், பெண்களை பொறுத்த வரைக்கும் விரும்பினால் வரலாம். அவங்களுடைய சுமையை குறைக்கிறதுக்காக வேண்டி புள்ள குட்டி வச்சிருப்பாங்க, அதை கவனிக்க வேண்டியிருக்கும், பல வீட்டு வேலைகள் பாக்கி இருக்கும். அவங்களுக்கு கட்டாயமாக்கினால் சிரமமா போயிருங்கிறதுக்காக வேண்டி அவங்களுக்கு அனுமதியை கொடுத்துட்டு ஆம்பளைக்கு கட்டாயப்படுத்தினாங்க. இதுதான் Islam. இன்றைக்கு வரைக்கும் சவுதி அரேபியாவுல நபிகள் நாயகம் பிறந்த மண்ணுல பெண்கள் பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. இது ஏதோ அன்னைக்கு உள்ள தத்துவம் நினைச்சிடக்கூடாது. இன்றைக்கு வரைக்கும் பெண்கள் என்ன செய்யறாங்க, பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. நீங்கள் ஹஜ்ஜி பயணம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஹஜ்ஜுடைய காட்சிகளை சவுதியில இருந்து ஒளிபரப்புவான், நீங்க TV லையும் பார்த்திருப்பீங்க. ஆண்களும் பெண்களும் சேர்ந்துதான் ஹஜ்ஜி செய்யறாங்க. அது பெரிய பள்ளிவாசல், உலகத்திலேயே சிறந்த பள்ளிவாசல். எங்க நம்பிக்கை பிரகாரம் காபத்துல்லா இருக்க காபாங்கிற ஆலயம் அதுதான் உலகத்திலேயே சிறந்த பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலுக்குள்ளேயே பெண்களும் போறாங்க, ஆண்களும் போறாங்க. எல்லா பள்ளிவாசல்கள்லையும் எல்லா தொழுகை நேரங்கள்லையும் சவுதி அரேபியாவுல பெண்கள் போறாங்க, எல்லா அரபு நாடுகள்லையும் போறாங்க, ஆப்கானிஸ்தானத்துல போறாங்க, மலேசியாவுல உள்ள பள்ளிவாசல்கள்ல போறாங்க. இங்க இந்தியாவுல மாத்திரம்தான் என்ன பண்ணிட்டாங்க, இந்தியாவுலயும் பாகிஸ்தான்லயும் என்னத்தினால விளங்கவே இல்லை, தாத்பரியம் எங்களுக்கு புரியவும் இல்லை. எப்படி Islam த்துல இல்லாத ஒரு பழக்கம் இந்த முஸ்லீம்கள்ட்ட எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு கண்டுபிடிக்கவும் முடியல. இதுக்கு மட்டும் இந்தியாவுக்கு தனி Islam லாம் கிடையாது. அறியாமையினால பெண்கள் வர வேணாம்னு தடுத்து விட்டாங்க. இங்கதான் தடுக்கப்பட்டிருக்குது. நீங்க மலேசியாவுக்கு போனவர்கள் இருந்தா போய் பார்க்கலாம். இங்கேயும் கூட எல்லா இடத்தையும் தடுக்கப்படல. கேரளாவுல 30% பள்ளிவாசல்ல பெண்கள் வந்து தொழுகிறாங்க. நம்ம ஆளுநர் பாத்திமா பி விழா கூட போய் தொழுதாங்க. போன வாரம் கூட டெல்லி ஜும்மா மசூதியில பெண்கள் தொழக்கூடிய காட்சியை தினமணி பத்திரிகையில முதல் பக்க, தினமலர் நினைக்கிறேன், முதல் பக்கத்துல அந்த புகைப்படத்தோட போட்டிருந்தாங்க. பெண்கள் தொழ வந்தாங்க. அப்ப இப்ப கொஞ்சம் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டு வர்றாங்க. சென்னையில எங்களுக்கு தெரிஞ்சு ஆலந்தூர்ல, பூந்தமல்லியில அங்க உள்ள பள்ளிவாசல்ல பெண்கள் அவங்க தொழுகிறாங்க, அனுமதிக்கிறாங்க. அதாவது Islam அனுமதிச்சிருக்குது. எங்க சமுதாயத்தில் உள்ள பேர் Islam த்தை அறியாத காரணத்தினால அதை வந்து சில பேர் தடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இல்லைன்னா மறுக்கலாம் இல்லை, அதை மாற்றுவோம். பிரச்சாரத்தின் மூலமாக, அவர்களுக்கு இந்த Islam த்தை விளங்க வைப்பதன் மூலமாக, உங்கள் மாதிரி ஆட்கள் அப்படி கேள்வி கேட்பதன் மூலமாக பெண்களுக்கு என்ன உரிமை இருக்குங்கிறத சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு. எங்களுக்கு சொல்ல வேண்டிய, எங்களை சீர்திருத்திக் கொள்வதற்கு நாங்கள் இதை பயன்படுத்திக்கிறோம். அதனால இங்க இருக்கக்கூடிய சமுதாய பெரியவர்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி நீங்க மறுத்தா என்ன மாதிரியான என்ன உண்டாகுதுன்னு பார்க்கணும். பிற சமுதாய மக்கள் மத்தியில் எப்படிப்பட்ட ஒரு அபிப்பிராயம் உருவாகுது என்பதை பார்த்து நீங்க உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்கிறணும். அது கோரிக்கை வைக்கிறேன்.
சகோதரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், முஸ்லிம் சகோதரர்களுக்கு.
ஓய்வு பெற்ற சார்பதிவாளர்.
சவுண்டா.
பெயர் செழியன், ஓய்வு பெற்ற சார்பதிவாளர். நான் ஒரு பகுத்தறிவாதி, எந்த மதத்திலும் நம்பிக்கை இல்லாதவன். தற்போது நான் கேட்கின்ற கேள்வி ஈசா நபி என்னும் இயேசுவை பற்றியது. ஈசா நபி என்ற Quran இல் சொல்லப்படும் இயேசு, அவரை பற்றி பைபிளிலும் Quran இலும் விரிவாக சொல்லப்பட்டுள்ளது. பைபிளில் சொல்லும்போது ஏசாயா தீர்க்கதரிசி, தாவீது, யோவான் போன்றவர்கள் அவர் ஒரு இரட்சகர், இனி வரப்போகிறார் என்று அவர் வருவதற்கு 800 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லியிருக்கிறார். அதை Quran இலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர் ஒரு நபிதான், அவர் வந்து அவர் மக்களுக்கு நல்வழி காட்டுவார் என்று Quran இலும் அத்தியாயம் 3, 4, 5, 6, 33 போன்ற அத்தியாயங்களில் Quran இலும் சொல்லப்பட்டுள்ளது. அவரை நபி என்று Quran இலும் சொல்லப்பட்டுள்ளது. அவர் மக்களுக்கு வழிகாட்டுவார் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. பைபிளிலும் அவர் ஒரு இரட்சகர் என்றும் அவரை நம்பினவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்றும் அவர் சிலுவையில் மரிப்பதற்காக பாவத்தை மன்னிப்பதற்காக வந்தவர் என்றும் பைபிளில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் Quran இல் அவர் மேன்மையானவர் என்றும் அவருடைய வழியை பின்பற்றுபவர்களுக்கு கிருபை உண்டென்றும் அவர் ஒரு நபிதான் என்றும் அவருக்கு இஞ்சிலிஸ் என்ற வேதம் அல்லாஹ்வால் அருளப்பட்டது என்றும் சொல்லி புகழ்ந்ததோடு இல்லாமல் அவர் சிலுவையில் அறையப்படவில்லை என்ற Quran இல் உள்ளது. சிலுவையில் அறையப்படுவதற்காகத்தான் இயேசு வந்தார் என்று உலகம் முழுவதும் உத்தரவாதமாக சொல்லி எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில், ஆனால் Quran இல் மாத்திரம் அந்த நோக்கத்தையே ஒரு திசை திருப்பு வண்ணமாக அவர் சிலுவையில் அறையப்படவில்லை என்று Quran இலே சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் எழுதிய சில புத்தகங்களை நான் படித்திருக்கிறேன். அந்த புத்தகங்களில் கூட நீங்கள் இயேசுவை பற்றி சில விமர்சனங்களை செய்திருக்கிறீர்கள். இயேசு சமாதானத்தையே பேசிக் கொண்டிருப்பார், அவர் போராட தெரியாதவர், அவர் ஒரு சிலுவையில் அறையப்படாதவர், அவர் போரிட தெரியாதவர், அவருக்கு பல நபிகளை எடுத்துக்கொண்டால் அவருக்கு பல மனைவிகள் உண்டு, ஆனால் இயேசுவுக்கு ஒரு மனைவி கூட இல்லை என்றெல்லாம் நீங்கள் உங்களுடைய புத்தகங்களை எழுதியிருக்கிறீர்கள். ஒரு நபி என்று மதிக்கப்படத்தக்கவரை Quran இலும் பைபிளிலும் அல்லாவே சொல்லுகிறார், நபியை நான் என்னளவில், ஈசா நபியை என்னளவில் உயர்த்தி நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார் ஒரு இடத்துல 33ஆம் அத்தியாயத்துல. அப்படியே போற்றக்கூடிய ஒரு நபியை நீங்கள் ஒரு கொச்சைப்படுத்தும் விதத்தில் உங்களுடைய புத்தகங்களை நீங்கள் விமர்சனம் செய்திருக்கிறீர்கள். இது ஏன் நான் சொல்கிறேன் என்றால், Islam த்தை மாத்திரம் நீங்கள் வற்புறுத்தி கூறுவதற்காக இயேசுனுடைய சிலுவை மரணத்தையே நீங்கள் மறுக்கிறீர்கள். இயேசுனுடைய சிலுவை மரணத்தை மறுத்துவிட்டால் உலக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ரட்சிப்பு கிடைக்காமல் போகிறது கிறிஸ்தவருடைய நம்பிக்கையின்படி. அதன்படி பார்க்க போனால் அந்த Quran இலே சொல்லப்பட்ட அந்த இயேசுனுடைய சிலுவை மரணத்தினுடைய மறுதளிப்பானது உலக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ரட்சிப்பை கிடைக்காமல் செய்வதற்கான ஒரு திசை திருப்புதல் என்று நான் எண்ணுகிறேன். எண்ணுவது மாத்திரமல்ல, அது ஒரு ஃபால்ஸ் ப்ராஃபட், ஒரு கள்ள தீர்க்கதரிசி சொல்லுகிற உரையை போன்று மக்களை திசை திருப்பக்கூடிய ஒரு பொய்முறை, பொய்மொழி என்று நான் அதை சொல்ல எண்ணுகிறேன். ஆகினால் இதை பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்தையும் விளக்கத்தையும் சொல்ல கேட்டுக்கொள்கிறேன்.
மதியாச்சா? சரி. ஐயா
நான் முஸ்லிம் சகோதரர்கள் கொஞ்சம் வந்து இடம் கொடுத்துக்கிட்டே இருங்க, எந்திரிச்சு போயிட்டே இருங்க.
அவர்கள் வந்து நல்ல ஒரு அற்புதமான கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்வியை பற்றி இந்து சகோதரர்களுக்கு கொஞ்சம் நான் விளக்கி சொல்லிட்டு தான் பதில் சொல்ல முடியும். ஏன்னா முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் விளங்கும். இந்து சகோதரர்களுக்கு வந்து என்ன பிரச்சனைன்றதை விளக்குனா தான் அப்புறமேல் பதில் சொல்லலாம். அதாவது இயேசுநாதர், கிறிஸ்தவர்கள் வந்து இயேசுநாதர்னு சொல்றாங்க இல்லையா, அந்த இயேசுநாதர் என்பவரை Islam உம் புகழ்ந்து சொல்லுது. இயேசுநாதர்னு கிறிஸ்தவர்கள் யாரை மதிக்கிறாங்களோ அவரை Islam Quran லயும் அவரை வந்து ஒரு நல்ல மனிதரு, இறை தூதரு, தீர்க்கதரிசி என்றெல்லாம் Quran வந்து பாராட்டி சொல்லுது. அப்படி நீங்களே பாராட்டி சொல்லக்கூடிய நல்லவர்னு ஒத்துக்கொள்ளக்கூடிய இயேசுடைய சிலுவை மரணம் இருக்குல்ல, இயேசு என்ன பண்ணார்னு கேட்டா சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டார். கிறிஸ்தவ நம்பிக்கை பிரகாரம் கொல்லப்பட்டதை வந்து நீங்க வந்து கொச்சப்படுத்தி அதை மறுக்கிறீங்க. Islam அதை மறுக்குது. ஒருத்தரை ஏற்றுக்கொண்டுட்டு அவரை அந்த கிறிஸ்தவர்கள்லாம் ரட்சிப்பு எதுல கிடைக்கும் நினைக்கிறாங்களோ அதை மறுக்கிற விதமாக சொல்வது பொய் மாதிரி தெரியுதே. அதான் அவருடைய கேள்வி. அதுக்கு முன்னாடி ஒரு அடிப்படை விளங்கிறனும். இயேசு சிலுவையில அறையப்பட்டாரா படலையா என்பது ஒரு மனிதனுடைய இறப்பு சம்பந்தப்பட்ட விஷயமா நீங்க எடுத்துக்கொள்ள கூடாது. எப்படி எடுத்துக்கொள்ளணும்னு கேட்டா, முதல் மனிதன் ஒரு பாவம் செய்தான். கிறிஸ்தவ நம்பிக்கை முதல் விளங்கிக்கிறங்க. கிறிஸ்தவ மார்க்கம் என்ன சொல்லுதுங்கிறதுக்காக சொல்றேன். கிறிஸ்தவ மார்க்கத்தின் பிரகாரம் முதல்ல கடவுள் ஒரு மனிதனை படைக்கிறார், ஆதாம். அந்த ஆதாமுக்கு கடவுள் ஒரு உத்தரவு போடுறார். அந்த உத்தரவு ஒரு கனியை சாப்பிடக்கூடாதுன்னு உத்தரவு போடுறார். அந்த ஆதாம் என்ன செஞ்சிடறாருன்னு கேட்டா கனியை சாப்பிட்டு போடுறார். சாப்பிட்ட உடனே பாவி ஆயிடுறார். கடவுளுடைய உத்தரவை மீறி பாவியாக ஆகிவிடுகிறார். அவர் பாவியாக ஆனதுனால பிறக்கக்கூடிய எல்லா மனிதனும் பாவியாகவே பிறக்கிறான். கிறிஸ்தவ நம்பிக்கை பிரகாரம் பிறக்கிற எல்லா மனிதனுமே பாவியாகத்தான் பிறக்கிறான், நல்லவனா பிறக்கிறது இல்லை. அப்ப எல்லாரும் பாவியா பிறக்கிறார்கள் சொன்னா அந்த பாவத்துக்கு ஒரு பிராயச்சித்தம் செஞ்சு ஆகணும், பாவத்துக்கு ஒரு பரிகாரம் செஞ்சு ஆகணும். அப்படிங்கிறதுக்கு தான் இயேசுநாதர் வந்து தன்னையே சிலுவையில பலி கொடுத்து அந்த பாவத்தை கழுவுனாரு. ஆதாமு செஞ்ச பாவம் வந்து தலைமுறை தலைமுறையா வந்துகிட்டு இருக்குது. அதை வந்து கழுவுறதுக்காக வேண்டி இயேசு சிலுவையில பலியானாரு அப்படிங்கிறாங்க. இதுதான் கிறிஸ்தவ நம்பிக்கை. இந்த சிலுவை பலியை நம்பினா தான் ஒருவன் கிறிஸ்தவனா இருக்க முடியும். இதுதான் ஒரு அடிப்படையான விஷயம். இப்ப Islam எங்க இதுல மாறுபடுதுன்னு கேட்டா, ஒரு மனிதன் பாவம் செஞ்சான்னு சொன்னா அந்த பாவம் அவனோட நிக்குமே தவிர தலைமுறை தலைமுறைக்கு வராது.
பொதுவா உலகம் பூரா ஏற்றுக்கொண்ட ஒரு லாஜிக். அது கடவுளுக்கு தெரியாம போயிடாது. ஒரு தகப்பன் என் தகப்பன் கொலை பண்ணிவிட்டாருன்னு சொன்னா நானும் கொலைகாரனா, எனக்கு பிறக்கிற பிள்ளையும் கொலைகாரனா, ஒரு 24 தலைமுறைக்கு பின்னாடி வந்தாலும் அவனும் கொலைகாரனா, பல்லாயிரம் வருஷம் கழிஞ்ச பிறகு பிறக்கிறான அவனும் கொலைகாரனா, அவனுக்கு அந்த கொலைக்கு ஏதாவது சம்பந்தம் உண்டா, பங்கு உண்டா? ஒவ்வொரு